ஹரிஹரசுதனே, பம்பா கணபதியே. சபரிமலை புனிதம் காக்க அகில இந்திய புஷ்பாஞ்சலி சுவாமி ஐயப்பனால் நடத்தப்படுகின்ற மாபெரும் கர்நாடக மாநிலம் மைசூரில் இன்று பிரம்மாண்ட திருவிழா. சுவாமி ஐயப்பனின் மருத்துவ சேவைகள், அன்னதான சேவைகள். சபரிமலை வரும் குருமார்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். தன்னுடன் அழைத்து வரும் சாமிமார்கள் கண்டிப்பாக ஒரு மண்டல விரதம் இருந்து சபரிமலை புனித யாத்திரை செய்ய அறிவுறுத்த வேண்டும் என்பதற்காக இன்று இந்த மதுரை மைசூர் மாநகரில் அனைவரும் ஒன்று கூடியுள்ளோம். மேலும் இதை வலுப்படுத்தும் வகையில் ஒரு மண்டல கால விரதம் நாற்பத்தோரு நாட்கள் கண்டிப்பாக விரதம் அவசியம். சத்தியமான பதினெட்டாம் படிகள் ஏற தகுதி பெற்றவர்களாக அறிவுறுத்தப்பட வேண்டும். மேலும் புனித பம்பா நதியை பாதுகாக்கப்பட வேண்டும். புனித பம்பா நதியை துணிகளை வைத்து அழுக்கு படிந்த நிலையில் உள்ளதை நாம் இந்த சபரிமலை புனிதம் காக்க பாதுகாப்பு குழு என்று ஏற்படுத்தி இதில் நமக்கு பின்னாடி மிக மூத்த குருமார்களும் சாமிமார்களும் சபரிமலையை சேர்ந்த மேல்சாந்திகளும் நம்மோடு இதில் இணைந்துள்ளனர். மிகவும் மற்றற்ற மகிழ்ச்சி. மேலும் சபரிமலையில் பிளாஸ்டிக் இல்லாத புண்ணிய பூங்காவனமாக தயார் செய்வதற்கு நாம் அனைவரும் ஒன்று கூடி இன்று மாபெரும் விழிப்புணர்வு பிரச்சாரம் மூலம் அனைத்து மாநில மாவட்ட குருசாமிகளுக்கும் இது சென்றடைய வேண்டும் என்று இன்று மதுரை மாநகரில் கூடியுள்ளோம். சாமியே சரணமையப்பா. இறைவனே மிக பெரியவன். எல்லா புகழும் சாமி ஐயப்பனுக்கு. ஒரு மண்டல விரதம், ஒரு மண்டல விரதம், ஒரு மண்டல விரதம், ஒரு மண்டல விரதம்.
எல்லாம் கை தூக்குங்க, எல்லாம் கை தூக்குங்க, எல்லாம் கை தூக்குங்க.
காப்போம், காப்போம். சாமியே. வாங்க, வடிவேல் சார்.